எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம சத்திமுத்த புலவர் பாடிய நாரைவிடுதூது என்னும் பாடலில் இருக்கக்கூடிய நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலுக்கான பொருளை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க பாடலுக்கான பொருளை கேட்கலாம். நாராய் நாராய் செங்கால் நாராய், அதாவது அவர் நாரையை பார்த்து கூப்பிடுறார். எப்படி? நாரையே நாரையே. செங்கால் நாராயண் என்ன? சிவந்த கால்களை உடைய நாரையே. அடுத்த அடியில் என்ன சொல்றாரு? பழம் படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன. இந்த பனங்கிழங்கை பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த கிழங்கை பிளந்து பார்த்தா எப்படி இருக்குமோ, ரெண்டா பிளந்தா அந்த கிழங்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த நாரையினுடைய வாயானது எப்படி இருக்கு? கூர்மையான அலகுகளை உடைய, அந்த அலகுகள் கூர்மையா இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதான்? இந்த பனங்கிழங்கை இரண்டாக பிளந்தது போல் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. பவள கூர்வாய் செங்கால் நாராய், அந்த சிவந்த கால்களை உடைய நாரையே நீயும். அடுத்து சிவந்த வாய், அந்த அலகுகள் சிவந்திருக்கிறது. எப்படி சிவந்த கால்களை உடைய அந்த நாரையுடைய வாய்கள் பார்ப்பதற்கு பனங்கிழங்கு பிளந்தது போன்ற அலகுகளை உடைய சிவந்த கால்களை உடைய நாரையே அப்படின்னு சொல்லிட்டு, நீயும் நின் பெடையும், நீயும் உன்னுடைய துணையாகிய உன்னுடைய மனைவியும் தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீராயின். இந்த பறவைகள் என்ன பண்ணுமா, அந்த பருவநிலை மாற்றம் காரணமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டமாக இடம் பெயர்வாங்க. அந்த பருவநிலை மாறின பிறகு திருப்பி தங்களுடைய இடத்துக்கே போவாங்க. இந்த மாதிரி பறவைகள் இடம் பெயர்வதை என்னன்னு சொல்லுவாங்க? வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பறவைகள், இந்த செங்கால் நாரைகள் எங்கிருந்து வந்திருக்கு? வட திசையிலிருந்து நம்முடைய தென் திசைக்கு வந்திருக்கு. இப்போ தென் திசையிலிருந்து வட திசைக்கு உன்னுடைய மனைவியோடு நீ போகும் பொழுது என்ன பண்ண சொல்றாரு? எம்மூர் சத்திமுத்த வாவியுள், அதாவது எனது ஊரான சத்திமுத்தம் என்ற ஊரில் உள்ள சோலையில் தங்கி நனை சுவர் கூரை கனைக்குரல் பள்ளி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியை கண்டு. அதாவது அவருடைய வீடு எப்படி இருக்கான்? இற்றுப்போன ஓலைகளை கூரையாக கொண்ட எனது வீட்டில், அவருடைய வீடு எப்படி ஓலைகள்லாம் இற்று போயிருக்கு, அந்த இற்றுப்போன ஓலைகளையே கூரையாக கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய வீட்டில், அதாவது அவங்களுடைய கணவர் எப்போ வருவார்னு காத்துட்டு இருக்கும் பொழுது அந்த அவர் வரப்போறாருன்ற செய்தி தெரிவிக்கிறதுக்காக அந்த பள்ளி சத்தம் போடும் இல்லையா? அதை என்ன சொல்றாங்க? எனது வருகையை தெரிவிக்கும் பள்ளியின் ஓசையை கேட்க காத்திருக்கும். எப்போ பள்ளி சத்தம் போடும், தன்னுடைய கணவர் வருவாரு அப்படின்னு அந்த பள்ளியின் சத்தத்தையே கேட்க காத்திருக்கும் தன்னுடைய மனைவியை கண்டு, என்னுடைய மனைவியை பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க எப்படி? எங்கூன் மாறன் வழுதி கூடலில், அந்த அதாவது எனது அரசன் மாறன் வழுதி கூடல் என்னும் ஊர்ல என்ன பண்றாராம்?
ஆடையின்றி வாடையில் மெலிந்து, அதாவது மேலே போத்தி கொள்ளுறதுக்கு ஆடை கூட இல்லாம கடும் குளிர்ல அப்படியே மெலிந்து, கையது கொண்டு மெய்யது பொத்தி, அதாவது கைகளையே போர்வையாக கொண்டு உடலை அப்படியே பொத்திக்கிட்டு என்ன பண்றாராம், காலது கொண்டு மேலது தழுவி, அதாவது கால்களை கொண்டு உடல் அப்படியே அணைத்து அப்படியே சுருங்கி படுத்துட்டு இருக்காங்க. குளிர்ல நடுங்கிக்கிட்டு போத்துறதுக்கு ஆடை கூட இல்லாம தன்னுடைய கைகளையே ஆடையாக போத்திட்டு கால்களை கொண்டு உடம்ப அப்படியே அணைச்ச மாதிரி படுத்துட்டு இருக்காங்க. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றாருன்னா, பேழையில் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே. அதாவது அதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான், கூடைக்குள் படுத்திருக்கும் பாம்பு மூச்சு விடுதல் போல. அந்த கூடைக்குள்ள படுத்திருக்கக்கூடிய அந்த பாம்பு எப்படி சத்தம் போடும் அப்படியே அந்த மாதிரி இவர் குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு எப்படி இருக்கான், அந்த மாதிரி அந்த பாம்பு மாதிரி படுத்திருக்கக்கூடிய என்னுடைய ஏழையானாகிய அவரை பார்த்தேன் அப்படின்றத என்னுடைய மனைவி கிட்ட சொல்லுங்க அப்படின்னு தன்னுடைய வறுமை நிலையையும் தன் மனைவி எந்த மாதிரி வீட்டில் இருக்காங்க அப்படின்றதையும் இந்த நாரையிடம் தூது விடுவதன் மூலமாக தன்னுடைய நிலையை புலப்படுத்துகிறார் சத்திமுத்த புலவர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.